வணக்கம் நண்பர்களே. புலிப்பாணி சித்தர் அருளால் எல்லோருக்கும் நல்லதே நடக்கும். இந்த மாந்தி அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த மாந்தி என்றால் என்ன அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் பத்தாவது கிரகமாக இருக்கக்கூடியதுதான் இந்த மாந்தி. இந்த மாந்தி யாருன்னு பார்த்தா சனி பகவானின் மைந்தன் அப்படின்னு சொல்லலாம். இப்ப இந்த மாந்தியை பொறுத்த வரைக்கும் என்ன செய்வார் அப்படின்னா, அதாவது இந்த மாந்தி வந்து ஒரு கிரகம் என்ன பண்ணுன்னா, இது அப்சர்வேஷன், அதாவது ஒரு எந்த பாவத்தில், அதாவது லக்னத்திலிருந்து பன்னெண்டு பாவத்தில் எந்த பாவத்தில் இருந்தாலோ அந்த பாவத்தின் தன்மைகளை கெடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக அமையும். அதாவது உங்களுக்கு இப்போ குறிப்பாக ஒரு லக்னத்துல மாந்தி இருந்தால் என்றால் அவர்களுக்கு லக்னம் என்பது உயிர். அப்படி அந்த லக்ன பாவத்தில் இருக்கக்கூடிய மாந்தியானவர் ஒருவருக்கு மந்தமான செயல்பாடுகளை ஏற்படுத்தக்கூடியவராக அமைவார். எந்த செயலிலும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவார். சில குழந்தைகளுக்கு ஆட்டிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி ஒரு மந்தமான தன்மையை உருவாக்கக்கூடியவர் தான் இந்த மாந்தி. ஆக இந்த மாந்தி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொரு பலன்களை கொடுக்கிறார். அதாவது இந்த மாந்தியானவர் அந்த பாவத்தின் பலனை சில நேரங்களில் கெடுப்பதால் அவர்களுக்கு சுப பலன்கள் எல்லாம் ஏற்பட வேண்டிய விஷயங்கள் எல்லாம் ஏற்படாமல் அசுப பலன்களை எல்லாம் ஏற்படுகிறது. ஆகவே இந்த மாந்தியை பொறுத்த வரைக்கும் ஒருவருடைய லக்னத்திலிருந்து அவர் எந்த பாவத்தில் இருக்கார் என்று பார்த்து கொண்டு நீங்கள் அதற்கேற்ற மாதிரி மாந்தி பகவானை வழிபட்டு நீங்கள் அந்த தோஷத்தை நீக்கினால் கண்டிப்பாக உங்களுக்கு பல வழியில் நன்மைகள் ஏற்படும். அதாவதுக்கு ஒரு ஒரு ஜாதகத்தில் கோச்சார ரீதியாகவோ அல்லது அவர்களுக்கு தான் திசை ரீதியாகவோ நல்ல சுபபலன்கள் நடக்க வேண்டிய நேரத்துல நடக்காம போகக்கூடிய தடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த மாந்தி பகவான். மாந்தி மட்டும் உங்களுக்கு சரியில்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்காமல் கெடுபலன்களே நடக்கும்.